சத்திய வேதம் பக்தரின் கீதம், சுத்தர்கள் போகும் பாதையின் தீபம், உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலவெளியிலே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். 37ஆம் சங்கீதம் 31வது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். அவனுடைய தேவன் அருளிய வேதம் அவன் இருதயத்தில் இருக்கிறது, அவன் நடைகளில் ஒன்றும் பிசகுவதில்லை என்று சொல்லி நாம் இங்கே பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இங்கே வேதம் என்றும் கூறுகிறதான பொழுது ஒரு மதத்தை குறித்து இங்கே குறிப்பிடப்படவில்லை. மாறாக தேவனுடைய பரிசுத்த வார்த்தைகள் அடங்கிய ஒரு கோர்வையை தான் புத்தகமாக அது குறிப்பிடுகிறது. இன்று நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறதான இந்த உலகமானது விபச்சாரங்களும் வேசித்தனங்களும் போதைப் பொருட்களும் இப்படி இவைகளுக்கெல்லாம் அடிமையாகி அநேக அநேக தீய பழக்க வழக்கங்களை கொண்டுள்ள ஒரு உலகத்தில்தான் நானும் நீங்களும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒரு மனிதன் தன்னை பாதுகாத்து கொண்டு ஒரு வெற்றியுள்ள ஒரு ஜெயமுள்ள வாழ்க்கை வாழ்வது எப்படி, அதற்கு வழிகாட்டித்தான் என்ன என்று சொல்லி இந்த நாட்களை அநேகர் தெரியாமல் அலைந்து கொண்டிருக்கிறார்கள். நான் படித்ததான ஒரு கவிதையானது என்னுடைய நினைவுக்கு இப்பொழுது வருகிறது. துன்பம் என்னும் கடலிலே துடுப்பில்ல படகுக்கு துன்பங்கள் அதிகம், வாழ்க்கை என்னும் படகிலே தடுப்பில்ல மனிதனுக்கு துன்பங்கள் அதிகம் என்று. அப்படியான வாழ்க்கையில் இது சரி இது தவறு என்று விளக்கி கூறுவதற்கு கூடிய ஒரு புத்தகம்தான், சரியான பாதையில் வழிநடத்துவதுதான் பரிசுத்த வேதாகமம். இன்று ஒரு வாலிபனுடைய வழியை சரி செய்வது பரிசுத்த வேதாகமம் தான். எனவேதான் வேதத்தில் நாம் இவ்வாறாக வாசிக்கிறோம், வாலிபன் தன் வழியை எதனால் சுத்தம் பண்ணுவான், உமது வசனத்தின்படி தன்னை காத்துக் கொள்ளுகிறதுனால் தானே என்று சொல்லி. அது எப்படி என்றால் சங்கீதக்காரர் தாவீது அதற்கு சரியான ஒரு விளக்கத்தை, ஒரு பதிலை கொடுத்திருக்கிறார். உம்முடைய வேதம் என் கால்களுக்கு தீபமும் பாதைக்கு வெளிச்சமுமாய் இருக்கிறது. அதனால் ஆகையினாலே இடறி விழவோ நடைகள் பிசகி போவதற்கோ ஒரு நாள் வாய்ப்பே இல்லை. எனவே வாலிபன் நண்பர்களை, தினமும் வேதத்தை ஒவ்வொரு நாட்களும் வாசிக்க வேண்டும், நேசிக்க வேண்டும். அந்த வசனத்தின்படி வாழும்படியாக நம்மை அர்ப்பணிக்க வேண்டும். அப்பொழுது உங்கள் நடைகள் பிசகாமல் காணப்படும்.
சங்கீதம் 1 நமக்கு நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் எப்பொழுதும் வாசிக்க வேண்டும். அந்த வார்த்தைகளை தியானித்துக் கொண்டே இருக்க வேண்டும். அப்பொழுது அதனுடைய ரகசியத்தை இன்னும் ஆழமான அர்த்தங்களை புரிந்து கொள்வதற்கு நம்மால் முடியும். அதாவது நீங்கள் செய்வதெல்லாம் சகல காரியங்களும் வாய்க்கும். கர்த்தர் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில ஆசீர்வாதத்தையும் நன்மைகளையும் கர்த்தர் கொடுப்பார். எனவே ஒவ்வொரு நாட்களும் கர்த்தர் நம்முடைய கரங்களில் கொடுத்திருக்கிறதான அந்த வேதத்தை அதிகமாக வாசிப்பதற்கும் நேசிப்பதற்கும் நாம் பழகி கொள்ளுகிறதான பொழுது இந்த வேதம் உங்கள் வாழ்க்கையில மனமகிழ்ச்சியா இருக்கும். இந்த வேதம் உங்கள் வாழ்க்கையை கட்டும். இந்த வேதம் உங்கள் வாழ்க்கையை சரி செய்யும். இந்த வேதம் உங்கள் வாழ்க்கையில சகல விதமான துன்பங்களிலிருந்தும் உங்களை விடுதலை செய்து உங்கள் வாழ்க்கையிலே ஒரு ஆனந்தத்தையும் மகிழ்ச்சியும் நீங்கள் காணும்படியாக பரிசுத்த ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்வார். வேதத்தை வாசியுங்கள், நேசியுங்கள். தேவ கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென். ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிறதான அன்பின் நல்ல தகப்பனே, அப்பா ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த காலை வேளைக்காக நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். நீர் எங்களுடைய கரங்களில் கொடுக்கப்பட்டதான இந்த வேத வசனங்களை ஒவ்வொரு நாளுக்கும் நாங்கள் வாசிக்கிறவர்களாக, தியானிக்கிறவர்களாக, அதன்படி வாழத்தக்கதான கிருபைகளை பரிசுத்த ஆவியானவர் ஒவ்வொருவருக்கும் நீங்க கொடுத்து நீங்க வழிநடத்தும்படியா நாங்கள் ஜெபிக்கிற ஆண்டவரே. இந்த வசனம் ஒவ்வொருடைய வாழ்க்கையும் கட்டட்டும். இந்த வசனம் அப்பா ஒவ்வொருவரையும் பலப்படுத்தும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவரும் உமக்கென்று வாழும்படியான வார்த்தைகளை கொடுக்கிறீர். அதாவது இந்த வேதத்தை ஒவ்வொரு நாளும் வாசிக்கிறவர்களாக, தியானம் செய்கிறவர்களாக, அதன்படி ஜீவிக்கிறவர்களாக தகப்பன் மாற்றுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
எனது செல்வம் பரவசம் நிதம் அருளும் சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போகும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம். எத்தனை துன்பம் துயரம் வந்தும் பக்தனை தேற்றிடும் ஔஷதம் சத்திய வேதம்.